அம்மை கான் எம்மை பேரி வரக்கூடிய இந்த அம்மையை கான் எம்மை பேணி வரக்கூடிய அம்மையை கான் என்று பார்வதிக்கே பாடம் எடுத்து பக்தியால் நடுங்க வைத்த பத்தினி பெருந்தெய்வம் காரைக்கால் அம்மை வணிகன் தன் கை புக்க மாங்கனி பின்னை காணான்னு பாட்டு வரி உண்டு இன்னொரு கனி வந்தோன்னு துடிச்சுட்டான் பரமதத்தன் இவளோடு நான் வாழ முடியாது இவ தெய்வ பிறவின்னு ஓடிட்டார் அதற்கு பிறகு மறுமணம் செய்து கொண்டு பிள்ளைப்பேரை பெற்று அந்த குழந்தைக்கு புனிதவதி என்று வைக்கின்றார்கள் மாங்கனி உடைந்து தேங்க வகையில் வந்து மாண்பு நல் விளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமானே ஆம்பரணேஸ்வரர் வளாம்பிகை துணை ஆன்மீக அன்பர்களே ஜெயா தொலைக்காட்சியின் இணைய நேயர்களே சிவனருள் செல்வர்களே சிவபக்தர்களே நாம் அவ்வப்போது ஆனந்த ஆரம்பத்தில் பனிரெண்டாம் திருமுறையாகிய தெய்வ சேக்கிடாரால் எழுதப்பட்ட இந்த மண்ணின் சைவத்தினுடைய கலைக்களஞ்சிகம் என்று சொல்லக்கூடிய பெரிய புராணத்தினுடைய பெருமைகளை சிந்தித்து வருகின்றோம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை மட்டுமல்ல வாழ்வியல் நெறியையும் சொன்ன காப்பியம் பெரிய புராணம் இப்படித்தான் மனித சமூகம் அடியார் பெருமக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை உரையாசிரியர்கள் துணை கொண்டு நாம் படிக்கின்ற போது ஒரு பூசலாரோ கண்ணப்பரோ சிறு தொண்டரோ கமலவதியோ நம் நெஞ்சை ஒரு உழுக்குகிறார்கள் இந்த நாயன்மார் வரிசைகளில் நாம் கொண்டாடக்கூடிய ஒரு பெரும் தெய்வம் யார் என்றால் காரைக்கால் அம்மை உங்களுக்கு தெரியும் தமிழகத்தின் தலைநகரம் சென்னையிலே கபாலி கோயில் இருக்கும் அந்த கற்பக ரச்சாம்பிகை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் நடக்கக்கூடிய அறுபத்தி மூவர் உடா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் நீங்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரிசையை பார்த்தால் எல்லோரும் நின்று கொண்டிருப்பார்கள் என் அன்னை என் அன்னை எப்படி நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமைப்படுதும் என்று நாம் வணங்குகின்றோமே அந்த எம்பெருமானையே பயமுறுத்தி எம்மை பேணும் அம்மை கான் எம்மை பேரி வரக்கூடிய இந்த அம்மையை கான் எம்மை பேணி வரக்கூடிய அம்மையைக் கான் என்று பார்வதிக்கே பாடம் எடுத்து பக்தியால் நடுங்க வைத்த பத்தினி பெருந்தெய்வம் காரைக்கால் அம்மை இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாண்டிக்கு பக்கத்தில் காரைக்கால் பகுதியில் மாங்கனி திருவிழா என்றே ஒன்று உண்டு அவ்வளவு கோலாகலமாக இருக்கும் அந்த காரைக்கால் அம்மையினுடைய சிறப்பை கொஞ்சம் சிறிது செவிமடுக்க இருக்கின்றோம் நாம் உங்களுக்கு தனதத்தன் ஒரு மிகப்பெரிய வணிகன் அந்த தனதத்தன் செய்த புண்ணியத்தின் பலனாக ஒட்டுமொத்த புண்ணியத்தின் பழனாக ஒரு மகளாக தோன்றியவள் தான் புனிதவதி அந்த புனிதவதி இளமை பருவம் எய்திய பிறகு பள்ளிக்கு செல்லும் காலத்தே பொம்மை வைத்து விளையாடவில்லை மண்ணில் கோயில் கட்டி மர பொம்மைகளில் கூட சுவாமி சிலைகளை வைத்து பூஜை செய்து இளமையிலேயே பக்தி பயிரோடு வளர்ந்த பத்தினி பெருந்தெய்வம் இந்த புனிதவதி பிற்காலத்தில் காரைக்கால் அம்மை என்று அழைக்கப்பட்டவர் அவருக்கும் பரமதத்தனுக்கும் திருமணம் நடைபெறுகின்றது பரமதத்தன் பெருவணிகன் புனிதவதியினுடைய தந்தையும் வணிகன் தான் வணிக குலத்தில் திருமணம் மேற்கொண்ட இவர்கள் இல்லறத்தை நல்லறமாக நடத்துகின்றார்கள் ஒரு மதிய வேளை பரமதத்தனை பார்க்க வந்த ஒரு வணிகன் செயற்கரிய செய்வார் பெரியார் என்பதைப் போல யார் வீட்டுக்கு போனாலும் ஏதாவது வாங்கிட்டு போகணும் அது அந்த மரபார்ந்திருக்கு ரெண்டு நல்ல மாங்கனியை கொண்டு போய் கொடுத்துருக்கார் ரொம்ப மகிழ்ந்து பணியாழ்த்த வீட்டுக்கு அழமிச்சுட்டார் பரமதத்தன் வணிக கூடத்தில் இருக்கிறார் இல்லம் சேர்ந்தது ரெண்டு மாங்கனி ஒரு சிவனு செல்வர் சிவனடியார் அமுது செய்விக்க வீட்டுக்கு வர்றார் பகுதி சாந்தியின்னு அவரை கூப்பிட்டு பாதம் கழுவி இலை போட்டு திரு அமுது படைக்கின்றாள் காரைக்கால் அம்மை கொடுப்பதற்கு அவசர நிமித்தமாக ஏதுமில்லைன்னு ரெண்டு கனியில் ஒரு கனியை அறிஞ்சு உணவு கொடுத்துட்டார் பரமதத்தன் மதிய வேலைக்கு உணவு சாப்பிட வருகின்றார் மிச்சமிருந்த ஒரு கனியை கொடுக்க இவ்வளவு சுவையாக இருக்கே ரெண்டு கொடுத்தேனே ஒன்று தானே கொடுத்துருக்கேன் இன்னொரு கனியை கேட்க அம்மையே அப்பா ஒப்பிலாம் அணியே அன்பின் படைந்த ஆரமுதி அம்மை நீ அப்ப நீ அறிவுடைய மாமன்னின்னு வணங்கக்கூடிய எம்பெருமானை கண்ணீர் மல்க காரைக்கால் தாய் கேட்டு பெற்ற ஒரு கனி கிடைத்து விட்டது அதை நறுக்கி பரமதத்தனுக்கு போடுறா சாப்பிட்டு சும்மா இல்ல அவன் அதான் தர்மத்துக்கே சோதனை தர்ம சோதனை தர்மத்திற்கே சங்கடம் தர்ம சங்கடம் ரெண்டாவது கனியை சாப்பிட்டு சும்மா இருக்கலாம்ல இது முதல் கனி மாதிரி இல்லையே அதை விட சுவையாக இருக்கே எப்படி என்ன ஏதுன்னு கேட்க இறைவனிடம் கேட்டு பெற்றேன்னு தாய் உண்மையை சொல்ல அவன் பயமுறுத்த அப்படின்னா இறைவன்ட்ட இன்னொரு கனி கேளுன்னா வணிகன் தன் கை புக்க மாங்கனி வணிகன் தன் கை புக்க மாங்கனி பின்னைக்கானான்னு பாட்டு வரி உண்டு இன்னொரு கனி வந்தோன்னு துடிச்சுட்டான் பரமதத்தன் இனிவளோடு நான் வாழ முடியாது இவர் தெய்வப்பிறவின்னு ஓடிட்டார் அதற்குப் பிறகு மறுமணம் செய்து கொண்டு பிள்ளைப்பேரை பெற்று அந்த குழந்தைக்கு புனிதவதி என்று வைக்கின்றார்கள் ஆனால் இதையெல்லாம் கேள்விப்பட்டு பிற்காலத்தில் தாயாரை இந்த பரமதத்தன் சந்திக்க வருகின்றார் நடந்த கதையெல்லாம் மனதிற்குள் மாறிக்கொண்டாலும் கூட புனிதவதியார் முடிவு செய்து இனி இந்த பிறவியில் இந்த மானுட உடலோடு நாம் வாழ்வதில்லை என்று சொல்லி இறைவனிடத்தில் அழுது வேண்டி பெற்று பேய் உருவம் எடுத்து தலையாலே நடந்து நடந்து கைங்கரியத்தை ஆகிய கைலாயத்தை தொட்டு எம்மை வேணும் அம்மைகான் என்று இறைவன் ஆட்கொண்டு என்ன என்னவரம் வேண்டும் என்று கேட்டபோது உன்னை மறக்காமல் இருக்க வேண்டும் எப்போதும் உன்னுடைய திருவடி நிழலில் நான் இருந்து இந்த பிறவியில் மட்டுமல்ல எந்த பிறவியிலும் உன்னை மறவாமல் இருக்க வேண்டும் என்று தஞ்சம் புகுந்தால் காரைக்காலுடைய மாங்கனி திருவலை போல சென்னைக்கு அருகாமிலே திருவளங்காடு என்று ஒன்று உண்டு அங்கே வண்டார் குழலியாக தாயார் இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்ப்பதற்கு ஆயிரம் ஆனந்த கண்கள் வேண்டும் எனவே காரைக்கால் அம்மையை நினைப்பதும் பேசுவதும் அந்த நெறிப்படி வாழ்வதும் ஆனந்தத்தின் பேரானந்தம் மீண்டும் சந்திப்போம் வணக்கம்